மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு எப்போ தான் கோபம் வரும்? உங்களுக்கு எப்போ தான் ரோஷம் வரும்? இன்னும் எத்தனை உயிர் தான் இங்கே போக போகுது? இந்த காணொலியை பாருங்க.
திருச்சியில் நேர்முக தேர்வுக்கு சென்ற பட்டதாரி பெண் எரித்து கொலை. மகள் ஆடைகளின்றி கருகிய நிலையில் சடலமாக கிடந்ததைக் கண்டு கதறி அழுத தாய்.
இந்த காணொலியை பார்த்தும் உங்களுக்கெல்லாம் ரத்தம் கொதிக்கலை அப்படின்னா, பயம் வரல அப்படின்னா, நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. எத்தனையா இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும்? எவ்வளோ நாள் இந்த அவலம் தொடரும்? ஒவ்வொரு ட்ரிப்பும் இதே மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நான் விசாரணை வைக்கிறேன், தனிக்குழு அமைக்கிறேன், வலை விரிக்கிறேன். எத்தனை காலத்துக்கு இதே சொல்லுவீங்க? பொம்பளை பிள்ளைகளை பெற்ற பெற்றவங்களே, நீங்கள் எல்லாம் மாறலை அப்படின்னா இந்த நிலைமை நாளைக்கு எப்போ வேணாலும் உங்களுக்கு வரலாம். மன போயிடும். தயவு செஞ்சு இந்த ஆளுக்கு ஓட்டை போட்டு போயிடுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி கேடுகட்ட அரசாங்கத்துக்கு நீங்கள் மாற்றி மாற்றி ஓட்டை போட்டு நாசமாக போனதெல்லாம் போதும். தயவு செஞ்சு இந்த ஆளுக்கு ஒரு ஓட்டை போட்டுட்டு போங்க. அதுக்கப்புறம் நடக்கலை அப்படின்னா, இதே மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அதில் கொடுக்குற மொத தண்டனையில் அதுக்கப்புறம் இந்த தவறே நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா நீ என் சட்டையை பிடிச்சி கேளு.
என் பிள்ளைகளை தொட்டா அவன் நெஞ்சில பாயும் ஒரு தோட்டம். That's all your அங்க முடிஞ்சா அவன் அடக்கம் பண்ணிட்டியா? என்னை மன்னிச்சுக்கிறங்க, இனிமே அவனும் செய்ய மாட்டான், இப்ப பிள்ளை அடக்கம் பண்ணுங்க, செட்டில் ஆயிரம் பிரச்சனை.
அப்பா அப்பான்னு சொல்கிறீங்களே ஒழிய இத்தனை பிள்ளைங்களுக்கு இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒன்று ஒரு சட்ட திருத்தம் தானே கேட்குறோம். ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வாங்க ஐயா. கொண்டு வந்தால் தானே இப்படிலாம் நடக்கிறது நிற்கும். இந்த மாதர் சங்கம், மண்ணாங்கட்டி தெருப்புழுதி சங்கம்லாம் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு தெரியலையா? இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வலிக்கலையா? ரோஷம் இல்லை? உப்பு போட்டு தானே சோறு திங்கிறீங்க, வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்?